பதினைந்து பேர் கொண்ட குழுவுடன் இலங்கையை வந்தடைந்த ஆஸ்திரேலியா துணை பிரதமர். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. செம்மணி புதைக்குழியில் சிறுவர்கள் பெண்களின் அதிக எலும்புக்கூடுகள் மீட்பு. பதவி ஆசை பிடித்து திரியும் கேடுகெட்ட தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வர்ணகுலசிங்கம் காட்டம். ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கை வந்துள்ளார். ஆஸ்திரேலிய துணை பிரதமர் உட்பட பதினைந்து பேர் கொண்ட குழு நேற்று இரவு ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு சொந்தமான சிறப்பு விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல்ல உள்ளிட்ட இலங்கை அதிகாரிகள் குழு அவர்களை விமான நிலையத்தில் வரவேற்றதாக வெளிவிவகார அமைச்சு கூறியுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஆஸ்திரேலிய துணை பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துணை பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். இந்த விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு துறைசார் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதையும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. முறையான பரிசோதனைகள் ஏதுமின்றி சுங்கத்தில் இருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவிப்பதற்கு கப்பற்துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வழங்கிய பணிப்பு குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பிவிதுருஹெல உரிமைய கட்சி லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளது. பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் சிறந்த ஜெயலத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு பின்வருமாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் சுங்க திணைக்களத்தில் இருந்து எந்தவித பரிசோதனைகளுமின்றி சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு கப்பத்துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பணிப்புரை வழங்கியதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த கொள்கலன்களில் ஆயுதம், வெடிபொருட்கள் அல்லது தீங்கிழைக்கும் பொருட்கள் இருக்கலாம் என்று தாம் சந்தேகிப்பதாக சுங்க திணைக்கள தொழிற்சங்கத்தினர் சந்தேகிக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த இடத்தில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாக அஞ்சப்படுகின்றது.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைகுழியிலிருந்து நேற்று வரை ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் பதினான்கு வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. அதற்கு சான்றாக புதைக்குழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்கு முறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சுமார் இருபது வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மூன்று மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வடக்கில் பதவியாசை பிடித்து தமிழ் அரசியல்வாதிகள் திரிவதாக வடக்கு மீனவ பிரதிநிதி ந வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விவசாயிகளுக்கு பிரச்சினையெனில் குரல் கொடுக்கும் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், மீனவர்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்படுகின்ற போது கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும், தற்போது கடலில் ஒளிபாய்ச்சி மீன்பிடித்தல், சுருக்கு வலை மற்றும் கடலட்டை தொழில்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை மீன்பிடி அமைச்சரோ கடற்படையோ அல்லது நீரியல் வளத்துறையோ கண்டுகொள்வதில்லை எனவும் தெரிவித்ததுடன், முல்லைத்தீவில் கடற்படை அதிகமான சட்டவிரோத தொழிலாளர்கள் எல்லை தாண்டிய இந்திய மீனவர்களை கைது செய்து வருவதாகவும், யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிகமான சட்டவிரோத தொழில்கள் இடம்பெற்று வருவதாகவும் அவற்றுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்றும் உரியவர்கள் உரிய கவனம் எடுத்து மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். முழு இரத்த எண்ணிக்கை பரிசோதனை அறிக்கைக்கு அதிக கட்டணம் வசூலித்த மல்வானை பகுதியில் உள்ள மருத்துவ ஆய்வகம் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆய்வகம் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த அபராதம் மகர நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று விதிக்கப்பட்டது. முழுமையான இரத்த எண்ணிக்கை பரிசோதனை அறிக்கைக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபையால் விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச கட்டணம் நானூறு ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மட்டக்குழி பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டியொன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பஸ் வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து மட்டக்குழி பகுதியில் அலுத்மாவத்தை வீதியும் புளுவெண்டல் வீதியும் சந்திக்கும் பகுதியில் உள்ள கட்டடம் ஒன்றுடன் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பஸ் வண்டியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே காரணம் என கூறப்படுகின்றது. விபத்து ஏற்பட்ட போது சாரதியும் நடத்துனருமே காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த பஸ் வண்டி கண்டி கொழும்பு வழிநடத்தலில் சேவையில் ஈடுபடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக மக்கள் பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டிகளே விபத்துக்கு உள்ளாவதுடன் பெருமளவான உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டிகள் உரிய பராமரிப்பின்றி சேவையில் ஈடுபடுத்தப்படுவதால் அண்மை காலமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு காரணம் என தெரிவிக்கும் மக்கள் பொது போக்குவரத்தை தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இவற்றை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.